பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் விசில் சத்தம் பறக்க செய்த த வெ க நிர்வாகிகள். பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் பயணிகள், வியாபாரிகள் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக் கழக சின்னமாக அறிவிக்கப்பட்ட விசில் வழங்கி கொண்டாடிய நிர்வாகிகள். வரும் சட்டசபை தேர்தலில் முதல் முறையாக போட்டியிடவுள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சின்னம் ஒதுக்கீடு செய்யக்கோரி இந்திய தேர்தல் ஆணையத்தில் வேண்டுகோள் வைக்கப்பட்டது. அந்த வகையில் தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதை தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் உற்சாகமடைந்தனர். மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் த வெ க நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு விசில் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தவெகவுக்கு விசில் சின்னம் வழங்கப்பட்டதை திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி த வெ க நிர்வாகிகள் பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கழுத்தில் விசில் அணிந்து வந்த நிர்வாகிகள், நடத்துனர் உள்ளிட்ட அனைத்து பயணிகள் மட்டுமின்றி பேருந்து நிலையத்தில் காத்திருந்த 100க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு விசில் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். பொதுமக்களுக்கு விசில் வழங்கியதோடு விசில் சின்னத்தை வரவேற்கும் வகையில் அவர்களை விசில் ஒலிக்க செய்து உற்சாகமடைந்தனர். வெற்றி சின்னம், ஏழைகளின் சின்னம், எளியவர்களின் சின்னம் என விசில் சின்னத்தை வரவேற்று கோஷம் எழுப்பினர்.
இன்றைய நாளானது இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு வரலாறு பதியப்பட்ட நாள். எங்களுடைய சின்னம் விசில் சின்னம் என்று அறிமுகப்படுத்திய நாள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகம் சார்பாக விசில் சின்னத்திலே அனைத்து தமிழக மக்களும் ஓட்டளிக்கக்கூடிய ஒரு சின்னமாக தமிழக வெற்றி கழகம் தளபதிக்கு எங்களுடைய சின்னத்தை அறிமுகப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அறிமுகப்படுத்திய ஒரு 3-4 மணி நேரத்திலே மூலை முடுக்கெல்லாம் தமிழக மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு பிரச்சாரத்தை நாங்கள் பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பேருந்து நிலையத்திலே நாங்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளோம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏழை மக்களின் சின்னமாகவும், நடுத்தர மக்களின் சின்னமாகவும், ஊழலை ஒழிக்கப் போகும் சின்னமாகவும் இந்த விசில் சின்னம் இருக்கும். தளபதி கோட்டையில் அமர வைப்பது எங்களோட குறிக்கோளான நோக்கம். வாழ்க தளபதி, வளர்க தளபதி, மக்கள் தளபதி, தமிழக வெற்றி கழகம்.